காலி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த பதினான்காம் திகதி காலை காலி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. மாவட்டத்தில் நடைபெற்று வரும் அபிவிருத்தி திட்டங்களின் பிரச்சினைகள் மற்றும் முன்னைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னேற்றம் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. பிரச்சினைகளுக்கு விரைவான தீர்வுகளை வழங்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. சுற்றுச்சூழலை சேதப்படுத்தாமல் காலி மாவட்டத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்காக சுற்றுலாத்துறை மற்றும் வர்த்தக சமூகத்துடன் தொடர்புடைய அனைத்து நிறுவனங்களையும் உள்ளடக்கிய ஐந்தாண்டு திட்டத்தை தயாரிப்பது எங்கள் எதிர்பார்ப்பாகும். மாவட்டத்தின் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி, கல்வி, பாதுகாப்பு, சுகாதாரம், கடற்றொழில் போன்ற துறைகளில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பாக அது தொடர்பான அரச நிறுவனங்களின் தலைவர்களுடன் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக கிந்தோட்டையில் பிளைவுட் தொழிற்சாலை அமைந்துள்ள காணியின் தற்போதைய நிலை குறித்து அரசாங்கத்திடம் கேட்கப்பட்டது. ஆக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரி ஒருவர் நில வங்கி திட்டத்தின் கீழ் காணி அடையாளம் காணும் திட்டம் குறித்தும் தெரிவித்தார். இளம் விவசாயிகள் சங்கங்களை நிறுவுதல், நவீன விவசாயத்தை மேம்படுத்துதல், கிராமப்புற விவசாயத்தின் வளர்ச்சிக்கு உணவு பாதுகாப்பு போன்ற பயனுள்ள திட்டங்களை தொடங்குவதன் முக்கியத்துவம் குறித்தும் இங்கு விவாதிக்கப்பட்டது. மேலும் மாவட்டத்தில் வீதி அபிவிருத்தி திட்டங்கள், சமூக நீர்த்திட்டங்கள், அனர்த்த முகாமைத்துவ திட்டங்கள், பாலங்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் போன்ற பல திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. மாவட்டத்தில் இதுவரையில் தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு விரைவான தீர்வு காணும் நோக்கில் துரித அறிக்கைகளை பெற்று மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. பாதுகாப்பு படையினர் சுற்றுச்சூழல் சட்டத்தையும் தொடர்ந்து நடைபெறும் ஊழல் சோதனைகளையும் கடுமையாக அமுல்படுத்துவதாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதன்போது என்னுடன் கௌரவ தென் மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களான Thilanga U Gamage, T K Jayasundara, தென்மாகாண பிரதம செயலாளர் சுமித் அழககோன், காலி மாவட்ட செயலாளர் டபிள்யூ ஏ தர்மசிறி, உள்ளூராட்சி பொது பிரதிநிதிகள் மற்றும் அரசு நிறுவனங்களின் தலைவர்களும் கலந்து கொண்டனர்.